என் மூச்சுக்காற்று நிற்கும் வரை நான்தான் தலைவர், நிறுவனர், நிறுவனர், தலைவர், நிறுவனர், தலைவர். இந்த கட்சியினுடைய தலைவர் நான் தான்.
எல்லாரும் ஐயா அவர்கள் சொன்னதை பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சியோட தொண்டர்களுடைய மனநிலை அப்படின்றது வேற, இங்க தலைவர்களுடைய மனநிலை அப்படின்றது வேற. ஒருபுறம் வந்து நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சின்னையா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடுத்த பேட்டியில என் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோடைய தலைவராக இருப்பேன் அப்படின்னு இப்படி விதண்டாவாதத்தோடயே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த கட்சியோட நிலைமை என்ன ஆகும், தொண்டர்களுடைய நிலைமை என்ன ஆகும், வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 10.5% என்ன ஆகும், இல்லை மற்ற விஷயங்கள்லாம் என்ன ஆகும்னு நினைச்சு பார்க்கும்போதே மிகப்பெரிய கவலையா இருக்கு. இந்த கவலையில நாம வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கருத்துக்களை சொல்றதுனே தெரியல. நம்ம தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நமக்கு ஒற்றுமை மிக முக்கியம். ஆனா இந்த செயல்பாடுகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இங்க ஒற்றுமை வந்து பார்த்தீங்கன்னா பிறக்க போறது கிடையாது. கண்டிப்பா பிரிவினை தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக தொடர்ந்துகிட்டே இருக்க போகுது. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து மீடியாக்களை சந்திக்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தணும் அப்படின்னு கேட்டுக்க விரும்புறேன்.